அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் எண்கள்ங்கிற லெசனில் வந்து பெரிய எண்களின் உருவாக்கம். ஓகேவா? இப்போது நீங்கள் இது வரைக்கும் சின்ன சின்ன நம்பர்ஸாக படிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போது அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர்ஸை வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேவா? இப்போது நம்ம பேசிக் நம்பர்ஸ்னால் எதை சொல்லுவோன்னா, ஒன்றுலேருந்து ஒன்பது இதை தான் வந்து நம்ம பேசிக் நம்பர்ஸ்னு சொல்லுவோம். இதை என்னன்னு சொ இன்னொன்று என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஓரிலக்க எண்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன்னா ஒரே ஒரு இலக்கம் தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், அதுக்கப்புறம் என்னன்னு நம்ம இந்த நம்பர்ஸை வச்சு எப்படி உரு உருவாக்குவோம்? பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நம்பர்ஸை வச்சு நம்ம உருவாக்கலாம். சரியா? பாருங்க, ஓர் இலக்க எண்ணுனா ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும், ஈரிலக்க எண்ணுனா பத்துலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும், மூணு இலக்க எண்கள்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும், நான்கு இலக்க எண்கள்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இப்போது உங்கள் புக்கில் பாருங்கள், ஒரு அட்டவணையை கொடுத்துருப்பாங்க. அதில் மிகப்பெரிய ஓரிலக்க எண், மிகப்பெரிய ஈரிலக்க எண், மிகப்பெரிய மூவிலக்க எண் அந்த மாதிரியும், அதே மாதிரி மிகச்சிறிய ஓரிலக்க எண், மிகச்சிறிய ஓ ஈரிலக்க எண்ணுங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மிகப்பெரிய ஓரிலக்க எண். ஓரிலக்க எண்ணுனா எது? ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும். இந்த ஒம்பது நம்பர்ஸில் எது ரொம்ப பெருசுன்னு பார்க்கணும். ஓகேவா? ஸோ பெருசு எது? ஒன்பது. இதில் சிறுசு என்னன்னு பாருங்கள், ஒன்று. அப்போது மி மிகப்பெரிய ஓரிலக்க எண்ணுனா எது வரும்? மிகச்சிறிய ஓரிலக்க எண்ணுனா எது வரும்? அப்போ இங்கே பாருங்க, மிகப்பெரிய ஓரிலக்க எண்ணில் ஒன்பதையும் மிகச்சிறிய ஓரிலக்க எண்ணில் நான் இங்கே அதை எழுதலை, நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிகச்சிறிய ஓரிலக்க எண்ணில் ஒன்றையும் எழுதணும். நெக்ஸ்ட் பாருங்க, மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மிகச்சிறிய ஈரிலக்க எண். நெக்ஸ்ட் பாருங்க, ஈரிலக்கம்னா எதுலேருந்து எது வரைக்கும்? பத்துலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும். அப்போது இதில் சிறுசு எது பெருசு எதுன்னு நம்ம பார்க்கணும். ஈரிலக்க எண்கள்லையே பெருசு எதுன்னா தொண்ணூற்றி ஒம்பது, சிறுசு எண்ணுனா பத்து. ஸோ மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணில் வந்து நான் தொண்ணூற்றி ஒன்பதையும் மிகச்சிறிய ஈரிலக்க எண்ணில் நான் பத்தையும் எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க, மிகச்சிறிய மூவிலக்க எண், மிகப்பெரிய மூவிலக்க எண். மூணு இலக்கம்னா எது? எங்கிருந்து எங்கே ஸ்டார்ட் எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே எண்ட் ஆகுதுன்னு பாருங்க, நூறுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும். அப்போது இதில் பெருசு எது? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. சிறுசு எது? நூறு. இது ரெண்டையும் எப்படி எழுதணும்? மிகப்பெரிய மூவிலக்க எண்ணில் என்னத்தை எழுதணும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதையும் மிகச்சிறிய மூவிலக்க எண்ணில் நூறையும் எழுதணும். நெக்ஸ்ட்டு பாருங்க, நாவிலக்க மிகப்பெரிய நாவிலக்க எண், மிகச்சிறிய நான்கிலக்க எண். நான்கிலக்க எண்ணுனா இது ஆயிரம்லேருந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதில் பெருசு எது? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அதை எடுத்து மிகப்பெரிய நான்கு இலக்க எண்ணிலையும் ஆயிரமை எடுத்து மிகச்சிறிய நான்கு இலக்க எண்ணிலையும் நான் எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஐந்து இலக்க எண். ஐந்து இலக்க எண் எதில் ஸ்டார்ட் ஆகுது? பத்தாயிரம். பத்தாயிரம்லேருந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஓகேவா? அதை எடுத்து நான் மிகப்பெரிய ஐந்து இலக்க எண்ணில் எழுதிக்கிறேன். அதே மாதிரி பத்தாயிரத்தை எடுத்து மிகச்சிறிய ஐந்து இலக்க எண்ணில் நான் எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆறு இலக்க எண். ஆறு இலக்க எண்ணுனா இது ஒரு லட்சம். ஒரு லட்சம்ல இருந்து ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை கொஞ்சம் புரிஞ்சு படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இதை எடுத்து நான் வந்து இங்கே மிகச்சிறிய பெரிய ஆறு இலக்க எண்ணிலையும் ஒரு லட்சத்தை எடுத்து மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணிலையும் நான் எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மிகப்பெரிய ஏழு இலக்க எண். ஓகேவா? அதே மாதிரி மிக சிறிய ஏழு இலக்க எண். ஒரு லட்சம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது என்ன? பத்து லட்சம். அடுத்தது பாருங்கள், பத்து லட்சம்ல இருந்து தொண்ணூற்றி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதை எடுத்து நான் வந்து மிகப்பெரிய ஏழு இலக்க எண்ணிலையும் மிகச்சிறிய ஏழு இலக்க எண்ணில் பத்து லட்சத்தையும் நான் எழுதிக்கிறேன். புரிஞ்சு புரி புரியும்னு நினைக்கிறேன்.